முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், ஆடி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்பொழுது, நேரம், தேதி குறித்த முழு தகவல்கள் இதோ. தமிழ் மாதங்களின் நான்காவது மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் புனிதமான மாதமாக கருதப்படுகிறது. அதற்கு காரணம், இந்த மாதம் முழுவதும் இறை வழிபாடும் ஆன்மீக விழாக்களும் விசேஷங்களும் நிறைந்திருக்கும். அதில் மிக முக்கியமானது ஆடி அமாவாசை. ஆடியில் வரும் அமாவாசை தினம் மிகுந்த முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. ஆண்டு முழுவதும் அமாவாசை வந்தாலும் இந்த ஆடி மாதத்தில் வரும் அமாவாசையே சிறப்பானதாக கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் வரும் ஆடி அமாவாசை விரதத்தை கடைபிடித்ததும் சிறப்பு வாய்ந்தது. காரணம், இந்த ஆடியில் தான் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் துவக்க ஆரம்பிக்கும். அப்போது பிருத்துலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காக பிருத்துலோகத்தில் இருந்து புறப்படும் மாதமாக இந்த ஆடி மாதம் சொல்லப்படுகிறது. அதனால் ஆடி அமாவாசையில் நாம் கொடுக்கும் தர்ப்பணத்தை நம்முடைய முன்னோர்களே நேரடியாக ஏற்பதாக ஐதீகம். ஆடி அமாவாசை இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்பொழுது? இந்த வருடம் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வருகிறது. இந்த நாட்காட்டியில் குறிப்பிடத்தக்க அமாவாசை தினமான ஆடி அமாவாசை அனுசரிக்கப்படும். இந்த புனித நாளின் தொடக்கத்தை குறிக்கும் அமாவாசை திதி ஆகஸ்ட் மூன் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை மூன்று ஐம்பது மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நான்கு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு முடிவடைகிறது. படையல் போடும் நேரம் எது? ஆகஸ்ட் நான்காம் தேதி பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை யமகண்டம் நேரமாகும். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடும் வழக்கம் உள்ளவர்கள் பகல் ஒன்று முப்பது மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது சிறப்பானதாகும். காகத்திற்கு சாதம் வைப்பதும் பகல் ஒன்று முப்பது மணிக்கு பிறகு வைப்பது சிறப்பானதாகும். ஆடி அமாவாசை நாளில் அதிகாலையில் எழுந்திருத்தல், சமய சடங்குகள், கோவில்களுக்கு செல்லுதல், முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது, தொண்டு செய்வது போன்றவை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நாளில் குல தெய்வங்களை வணங்கி வழிபடுவதன் மூலம் முன்னோர்களின் சுமைகளில் இருந்து விடுபடலாம் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. ஆடி அமாவாசையின் போது கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஆடி அமாவாசையில் என்ன செய்ய வேண்டும்? ஆடி அமாவாசை முன்னோர்களை வழிபட உகந்த நாளாகும். நமது முன்னோர்கள் அல்லது பித்ருக்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கும் நன்றி செலுத்துவதற்கும் இது ஒரு நல்ல நாள் என்று நம்பப்படுகிறது.
இந்த நாளில் மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு சிறப்பு சடங்குகள் மற்றும் உணவு, தண்ணீர் மற்றும் பிரார்த்தனைகளை செய்கிறார்கள். மேலும் பலர் தங்களது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை வேண்டி கோவில்களுக்கு சென்று சிறப்பு பூஜைகள் செய்து வருகின்றனர். ஆடி அமாவாசை முன்னோர்களின் மன்னிப்பு கோர கோரவும் அதன் மூலம் எதிர்கால வெற்றி மற்றும் செழிப்பாக அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறவும் வழிபடுகிறது. ஆடி அமாவாசை அன்னதானம் செய்யுங்கள். நடப்பாண்டு ஆடி மாதம் பத்தொன்பதாம் தேதியான ஆகஸ்ட் நான்காம் தேதியில் அமாவாசை வருகிறது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுப்பது நல்லதாகும். அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். இப்படி செய்வதன் மூலம் பிருத்து தோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்குமாம். மேலும் ஆடி அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாதம் வைப்பதும் முன்னோர்களை மகிழ்ச்சி ஆக்குவதற்கு எளிய வழியாகும். இதுதான் ஆடி அமாவாசையின் விரதத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.